யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
என்ன நடந்தாலும் பெண்ணே உன்னை விட மாட்டேன், நீ என்ன மறந்த
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
என் மனசுல நீதான் நினைவிருப்ப, அடி என்ன நடந்தாலும்.
சொல்லுப்பா, எங்க ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குது?
சக்கரை பொங்கலும் வடகரி மாதிரியே இருக்குங்க.
மனசுக்குள்ள காதல பூட்டி வைக்க முடியலடி, இருந்தாலும்
உங்க பொண்டாட்டிய பொண்ணு கேட்டு
பொண்டாட்டிய பொண்ணு கட்டு.
ஆமாங்க ஐயா.
கனவிலும் நினைக்கல வாழ்க்கைத்தான் மாறுதோ.
ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா? நீ அம்மாவை காப்பாத்த வேணாம், நாங்களே காப்பாத்தி. போ போ.
கைப்பிடி இடுக்குல காதலும் ஏறுது நாங்காலி.
என்கிட்ட இருக்க எதிரா உன்னைய ஹெவியா லைக் பண்ண வச்சுச்சு.
சுச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே.
கோமாளி சொல்லுவாங்க, இன்னைக்கு தான் உண்மையான கோமாளியா இருக்கேன்.
சூப்பர்.
இப்படி ஒரு கன்றாவியான மண்டையை எங்காவது பார்த்ததுண்டா இவரானர்?
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எங்கெங்க எங்கெங்க எங்க இன்பமல்ல நெஞ்சம் தேடி கொள்ளாதே.
என்ன என்ன எழவிய
பத்தி கொள்ளும் வராதே.
இந்த குரலை தான் ராத்திரி முழுக்க பாட வச்சு கேப்பீங்களா எம்டி சார்?
நான் ஒரு குமிழ், நீ ஒரு காற்று, தொழாதே நீ தொழாதே.
குழம்புக்கு தேவை தேங்காய் பத்த, இப்படி பாடுறவன் வாயில நான் எதை வச்சுடா குத்த?
ஹாய் நண்பா, எந்த ஊர்ல இருந்து ஏன் வீடியோ பாக்குறீங்கன்னு ஒரு ரெட் ஹார்ட் இமோஜி அந்த ஊர் பேரும் போட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
சரக்கடிச்சா தலை வலிக்கும், தம்மடிச்சா கொல்ல வலிக்கும்.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் அவசரம் வாங்க என்ன?
மாத்திரைய போட்டுக்குனா மந்தமாயிடும் தம்மக்கிசா.
இப்படி ஒரு ராட்சசி என் வயிற்றுல பிறந்தான்னு பெத்த வயிறு பத்திட்டு எரியுது.
என்னடா இது சின்ன குழந்தை ஜெட்டி மாட்டி விட்ட மாதிரி ஆட்டின்னு இருக்கிற?
பெரிய மனுஷன் அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன், போயிரு போயிரு.
எனக்கு ரெண்டு நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
அழகே பொறாம பாடுற அளவுக்கு பேரு அழகு ஒண்ணும் இல்ல, நார்மலா தான் இருக்கிறா.
நான் பெறலாமா உன் கணவனாக நான் வரலாமா?
இந்த வார்த்தை மட்டுமே நிஜமானாலும்
புதுசு புதுசா இருக்காங்க.
ஒரு ஜன்மம் போதும்.
ஃபிளிங்னு ஒன்று இருக்கு சார். ஜஸ்ட் நம்ம வந்து மீட் பண்றோம், பேசுறோம், சும்மா வெளில போய் டேட்டிங் மட்டும் பண்ணிட்டு அதுக்கு மேல சீரியஸ்னஸ் கிடையாது.
அவரு பாக்ஸரு, சும்மா பாத்துட்டு போறாரு.
சிச்சுவேஷன்ஷிப் அப்படின்றது என்னன்னா ரெண்டு பேரும் வந்து ரிலேஷன்ஷிப் மாதிரி தான் இருப்பாங்க, but they don't marry. Next கம்யூனிகேஷன்ஷிப்னு ஒன்று இருக்கு சார். லவ்வர்ஸ் மாதிரி பேசுவாங்க டெய்லி, செல்லம் புஜ்ஜி அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க வந்து லவ் கிடையாது, அவங்க வந்து இதுவும் பண்ண மாட்டாங்க.
நீங்க சும்மா இருங்கங்க, நீங்க பேசுறதே இரிட்டேட்டிங்கா இருக்கு.
பெஞ்சிங்னு ஒன்று இருக்கு சார் முக்கியமா. அவங்க வந்து கமிட்மெண்ட்ல இறங்கிட மாட்டாங்க, ஜஸ்ட் வந்து ஒரு பெஞ்ச்ல உட்கார வைக்கிற மாதிரி உட்கார வச்சுப்பாங்க. இவங்க இல்லைன்னா அவங்க
இங்க வேணும்னா இங்க ஒரு குத்து, அங்க வேணும்னா அங்க ஒரு குத்து, சென்டர்ல ஒரு குத்து.
தேவைப்பட்டா இங்கேயே ஒரு குத்து குத்து,
உன்னை யாரு பிரிச்சா, குறுக்க கோடு கிழிச்சா ரெண்டா.
இது தச்சி பிச்ச ட்ரெஸ்ஸா இல்ல பிச்சி தச்ச ட்ரெஸ்ஸா?
ரெண்டானே சொந்த நாளாச்சு. இங்க பாருங்க, ஓட்ட ரெண்டு இருக்கு, அயன் பாக்ஸ் ஒண்ணுதானே இருக்கு, இன்னொன்னு எங்க?
எடா கொடமா சுத்துன துணி சல்லில என் கத்தி பட்டவன் எவனோ பொழைச்சதில்ல.
ஏங்க உங்க தலை என்னங்க கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி இருக்கு?
ஆப்பிரிக்காவில எல்லா தலையும் இப்படிதான் இருக்கும்.
இறங்கி நான் ஆச்சா போஸ்ட்மார்ட்டம் பண்ணவே தேவையில்லை.
பைத்தியம் அதெல்லாம். பைத்தியம் என்னங்க? போ போ போ.
ஏங்க பைத்தியக்காரங்க எப்படி பூட்டி வைங்க, உள்ள பூட்டி வைங்க சார்.
அவங்க
மாமா கம்மா தண்ணி வத்தும் போது திரும்பிடுவா.
காசில அழகி போட்டி நடக்குதே, உங்களுக்கு தெரியாதா?
அது அழகிகளுக்கு இல்ல, கிழவிகளுக்கு எதுக்கு?
நீச்சல் எல்லாம் சொல்லித்தாரே, நீயும் கொஞ்சம்.
அழகா இருக்கீங்கலாம் பார்க்கல, யார் அவங்க முன்னாடி இப்படி இப்படி நடந்தாலும் யாரா அவன் லூஸ் இப்படி பார்ப்பாங்க.
மச்சான் எவ்வளோடா காசு வச்சுக்கிற? காசு எர்ரா ஏய் குர்ரா, இவளுக்கெல்லாம் சில்லறையே போதும்.
டேய் சில்லறை மட்டும் தான்டா.
தினமும் நீ குளித்ததும் என்னை தேடி என் சேலை நுனி.
இந்த போஸ்டர்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி என்ன பிரச்சனையோ சீக்கிரமா சரி செய்யுங்கடா.
திருடன் போல் பதுங்கியே திடீரென்று பின்னால் இருந்து
நண்பனை குனிய வச்சு சோகம் பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல சுத்துற இந்த நண்பருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தெரிவித்து.
சொன்னாலும் சொன்னா ஆகாதா ஒரு தேக்குல செஞ்சது போல.
நீங்க என்ன புல்லா?
ஏன் கேக்குறீங்க?
இப்படி காஞ்சு போய் கிடக்குறீங்க.
பிள்ளைகளை ஏமாத்தி சாப்பிட்டு போடுறவன் அவன். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் நோய் தாக்குற அபாயத்துல சுத்திட்டு இருக்கான்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.